Hi friends, good morning. உங்கள் எல்லாரையும் நான் Brinda's Kitchen அன்போடு வரவேற்கிறேன். இப்போ நம்ம கேரட்டையும் பீட்ரூட்டையும் வச்சு ஒரு அல்வா, அல்வான்னு சொல்லலாம், ஜாம்னு சொல்லலாம், அது பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னாக்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, அதோட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் அதுக்கு வந்து ஒரு கைப்பிடி வந்து கேரட் எடுத்துட்டுருக்கேன், ரெண்டு கைப்பிடி பீட்ரூட் எடுத்துட்டுருக்கேன். இதை வந்து நீங்கள் குக்கரில் ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுக்கலாம். இல்லை இந்த மாதிரி இட்லி தட்டில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டு எடுக்கலாம். இப்போ நம்ம பத்து நிமிஷம் வேக விட்டு எடுப்போம், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுத்து, நம்ம வெந்தது போதும், நம்ம வந்து அணைச்சிடலாம். ஆறட்டும். ஆறினோடனே எடுத்து மிக்சியில் போட்டு அரைக்கலாம். இப்போ இது ஆறிடுத்து, இதை மிக்சி ஜாரில் இதோட கூட ஒரு கப் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை போட்டு அரைச்சி எடுக்கலாம். இப்போ இதில் ஒரு கப் வந்து நாட்டு சர்க்கரை போட்டுக்கிறேன். இதையும் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துன்னு வரேன். இப்போது அரைச்சி எடுத்தாச்சு. அடுப்பில் பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். முதல்ல ரெண்டு ஸ்பூன் விட்டுப்போம், அப்புறம் வேணா விட்டுக்கலாம். நம்ம விட்டுட்டு இந்த அரைச்சதை போட்டு நம்ம நல்லா கிளறலாம். இப்போ நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கிளறி விடலாம். இதுக்கு நெய் ஜாஸ்தி தேவைப்படாது. நம்ம அப்புறம் வேணுன்னா கடைசியாக கொஞ்சமாக விட்டுக்கலாம். இப்போ சிம்மில் வச்சு நல்லா கிளறுவோம். இப்போது நல்லா சுருளை கிளறியாச்சு. நம்ம இதுக்கு நான் முதல்ல விட்ட நெய் தான், இப்போ நான் நெய் விடலை, போதும். நிறைய நெய் விடணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ நம்ம அடுப்பை அணைச்சிடலாம். இப்போ இதில் ஏலக்காய் தூள் மட்டும். நீங்கள் குங்குமப்பூ இருந்தாக்கா நீங்கள் ஆரம்பத்திலே போட்டு கிளறிக்கலாம். நான் அன்றைக்கி மறந்து போயிட்டேன், அதனால தே பரவாயில்ல, இல்லைனாலும் பரவாயில்ல. இப்போ இந்த ஏலக்காய் தூள் போடுறதே போதும். நீங்கள் முந்திரி பருப்பு வறுத்து போட்டு போட்டாச்சுன்னா கேரட் பீட்ரூட் அல்வா ரெடி. இப்போது டேஸ்டியான பீட்ரூட் கேரட் அல்வா ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதுக்கு அளவெல்லாம் கிடையாது, எத்தனை பீட்ரூட் இருக்கோ அத்தனை நீங்கள் போட்டுக்கலாம், எவ்வளோ தேவையோ அதை போட்டுக்கலாம். கேரட்டும் அதே மாதிரி தான். நீங்கள் இங்கே நாட்டு சக்கரை ஜீனி போட்டுக்கலாம், கருப்பட்டி போடலாம், பனங்கற்கண்டு போடலாம். இனிப்பு உங்களுக்கு தகுந்த மாதிரி பார்த்து கூடவோ குறைச்சோ போட்டுருங்க. செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் உங்கள் ஒப்பீனியனை கமெண்டில் போடுங்க.
இது வந்து நம்ம பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்களாம் வெறுமையே கிணத்துல போட்டு கொடுத்தா வெறும் ஸ்பூன் வச்சு கொடுத்தா சாப்பிட்ருவாங்க. ப்ரெ இதுக்கெல்லாம் நம்ம சப்பாத்திக்கெல்லாம் தொட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.